ஒலக்கம் சூழ்ந்த உலப்பிலி தேவர்கள் பாலொத்த மேனி பணிந்து அடியேன் தொழ. மாலுக்கும் ஆதி பிரமிற்கும் ஒப்பு நீ ஞாலத்து நம்மடி நல்கிடு என்றானே. ஒலக்கம் திருவோலக்கம் இறைவன் திருக்கோலம் கொண்டு எழுந்தருளக்கூடிய இடம். சபை சபா மண்டபம். உலப்பிலி அழிவில்லாத இறைவன் அடியவர்கள் தொழ திருக்கோலம் கொண்டு எழுந்து அருளியிருக்கும் சபா மண்டபத்திற்கு வந்து நின்று அழிவில்லாத வாழ்நாள் பெற்ற தேவர்கள் பாலொத்த பால் போன்ற வெண்ணிறமுடைய பால் போலும் வெண்ணிறமுடைய திருநீறு திருமேனி எங்கும் பூச நின்ற பெருமானை தொழுது வணங்க நானும் வணங்கினேன். பரம்பொருள் நீயும் உலகை படைத்த ஆதி பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஒப்பானவன். பூவுலகில் சென்று நம் திருவடி பரவுக என்று அருளினான். ஒப்பு ஏற்புடையது. ஞாலம் உலகம் நல்குதல் விரும்புதல்.